பதிமுகம் என்ற மூலிகையிலிருந்து தயாரிக்கப்படும் பிங்க் நிற தண்ணீரான தேநீரின் ஆரோக்கிய நன்மைகளை பத்தி தெரியுமா? கேரளாவில் உணவகங்களில் இந்த தண்ணீர் அடிக்கடி பரிமாறப்படுகிறது. இதன் ஆங்கிலப் பெயர் சப்பான் வுட். ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் தண்ணீர் எடுத்துக் கொள்ளவும். அதில் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் பதிமுகம் மரப்பட்டையின் ஒரு சிட்டிகை அளவு துண்டுகளை சேர்க்கவும். இதை சுமார் பத்து நிமிடங்கள் நன்கு கொதிக்க விட வேண்டும். அப்போது தண்ணீர் பிங்க் நிறமாக மாறும். பிறகு இதை வடிகட்டி நாள் முழுவதும் இந்த தண்ணீரை குடிக்கலாம். இதில் எந்த சுவையும் இருக்காது. இது உடலை நன்றாக டீடாக்ஸ் செய்ய உதவுகிறது. செரிமான அமைப்புக்கு உதவுகிறது. சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் செயல்பாட்டை ஆதரிக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதில் அதிக அளவில் ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளன. இதை தொடர்ந்து குடிப்பதால் சரும ஆரோக்கியம் மேம்பட்டு சருமம் பொலிவுடன் காணப்படும். இந்த தண்ணீரை கர்ப்பிணி பெண்கள் மற்றும் தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் குடிக்க வேண்டாம்.